Hey fam, welcome back to my YouTube channel Vishnu's life. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி நம்ம Haircut பண்ண போகிறோம். எஸ் ஆமாங்க, இந்த புதரு மாதிரி இருக்கிற
அச்சோ, என்னடா தலையில கூடு கட்டி குருவி எல்லாம் பறக்குது.
முடியை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெட்ட போகிறோம். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ட்விஸ்ட்டே. இந்த ஹேர் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். எல்லாரும் நார்மலாக பண்ணுற மாதிரி கட் பண்ண வேணாம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் இருக்குது. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வைக்க போகிற ஹேர் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செட் ஆகுமா, இல்லை நம்ம வீடியோவே எடுக்க போகிறோம், இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற மாதிரி இருக்குமா வெட்டினா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கிட்டத்தட்ட 1.5 மந்த்துக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணி ஓகே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே டிஃப்ரெண்ட்டாக வெட்டலாம், பரவாயில்ல, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபருக்காக கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வீடியோ கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டேன். இன்னைக்கு அதை வெட்டிடலாம் அப்படின்னு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் யாராச்சும் புதுசாக பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த வள வள கோலகள்லாம் பேச வேணாம், ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா Haircut பண்ண போகலாம் வாங்க.
Few moments later.
Okay ma'am, ஆக்சுவலாக இப்போ நம்ம கடைக்கு வந்துட்டோம். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா Haircut பண்ண போகிறோம். ஓகேங்களா, கடை நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார், அதாவது நம்ம வீட்டிலிருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் புதுசாக ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகே, எப்படி வெட்டுறாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல, ஸோ அதனால ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணி பார்த்துடலாம் அப்படின்ட்டு உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட என்னென்ன டைப் ஆஃப் Haircuts பண்ணுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்களா வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு ஹேர் முக்கியம் இல்லை,
Hair.
சொதப்பிடுச்சுன்னா அப்புறம் வந்து நமக்கு வீடியோ எடுக்க முடியாது. ஸோ நிறைய ப்ராப்ளம் ஆகும்ல, அதை ஒரு நாள் ரீசன்னால தான் உள்ளே வாங்க, உள்ளே போகலாம். ஓகே வாங்க, இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பு. இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சதே வந்து எங்கள் ஆம்பியன்ஸ் தான். ஓகேங்களா, செமையாக இருக்குல்ல, லைட் செட்டிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. ஓகே, இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடை ஓனர். இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கலாம். ப்ரோ welcome bro, எப்படி இருக்கீங்க?
ஓகே.
ஓகே, இவரோட ஷாப் தான். ப்ரோ நீங்கள் எப்போ ஷாப் வச்சீங்க, எத்தனை நாள் ஆச்சு?
அக்டோபர் 5 ஓப்பன் பண்ணது.
ஓகே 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 ப்ரோ, சூப்பராக இருக்குது, ஆம்பியன்ஸாக சூப்பராக இருக்குது.
இப்போ 3 months ஆகுது.
ஓகே ஓகே, Haircut பண்ணிடலாமா?
ஆ, பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும் பார்த்து
ப்ரோ எனக்கு இந்த Korean பாய் மாதிரி வெட்டணும் ப்ரோ. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது. மேம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹேர் வந்திருக்குன்னு. இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு சளி பிடிச்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்துச்சு. ஸோ இதனாலேயே நான் வந்து Haircut பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் Korean இது க்ளீன் ஷேவ் பண்ணிடுங்க. க்ளீன் ஷேவ் தான் பண்ணியிருப்பாங்க. வெட்டி அதெல்லாம் பிரச்சனை இல்லை ப்ரோ, தாடியெல்லாம் வளர்றது தானே, பிரச்சனை இருக்காது.
இல்லை, மோஸ்ட்லி எடுத்துலாம்.
மீசிங்களா? அதையும் எடுத்துருங்க, அவ்வளோதான். இது Korean மாதிரி வருமா இல்லை காட்டு குரங்கு மாதிரி வருமானு எனக்கு தெரியல. ஓகே, let's try பண்ணலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக Haircut பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே, எனக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ரோ. அதனால் நமக்கு என்ன எனக்கு என்ன செட் ஆகுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. நான் ஒரே Haircut தான் பண்ணுவேன். ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா சைடு ஃபேடு பண்ணுவேன், அதுக்கப்புறம் அவ்வளோதான். இந்த சரி ஓகே, இந்த டைம் Korean சீரிஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது. இந்த சவுண்ட் ரொம்ப பிடிக்கும். ஓகே தெரியுங்களா, அந்த புரு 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 புருன்னு வந்து பார்த்தீங்கன்னா மண்டைக்கட்டு ஓடும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்காது யாருக்கு இந்த கத்திரிக்கோல் வெட்டுறதை விட வந்து பார்த்தீங்கன்னா இதில் வெட்டினா எனக்கு ரொம்பவே வந்து அந்த ஃபீலே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் Haircut பண்ண ஃபீல் இருக்கும். ஃபஸ்ட்டு எனக்கு பிடிக்காம தான் இருந்துச்சு. ஐ மீன் எப்படின்னா சின்ன வயசாக இருக்கிறப்போ எனக்கு அந்த ஒரு பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா Haircut பண்ணுவேன் நான் வீக்லி ஒன்ஸ் மந்த்லி ஒன்ஸ்னு. நல்லா இருக்குது ப்ரோ. Korean மாதிரி வந்துடுவாங்க ப்ரோ? கொண்டு வந்துடலாங்க. எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு 1 month 2 months video போடணும். அப்புறம் அவ்வளோ.
ஏண்டா
எப்படி இருக்கேன்? நல்லா இருக்குண்ணா? Korean மாதிரி மாறணும்னா சொல்லு கேமராமேன். அப்புறம் என்ன சொன்னேன், ஹிந்திக்கார மாதிரி இருக்கிறேண்ணா. ஓ, Korean மாதிரி கொரியனில் வண்ணி 1% வரல, வருவார். ஹிந்திக்கார மாதிரி இப்போ வந்திருக்கேன். அடுத்தது Korean மாதிரி வருவேன். ரோடை பிரிங்கண்ணா, நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பிரிக்கும் நடுவில். அது அப்போதான் தெரியும் உண்மையாக அது கொரியனா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா குரங்கானு. இப்போ வந்து அண்ணன் வந்து ரோடு பிரிக்கிறதுக்காக ரூட் போட்டிருக்காரு. ஆனால் அதில் வந்து எனக்கு இந்த இடத்துல தானே இது பண்ணியிருப்பானுங்க. இந்த இதில் வந்து இப்போ பிரிச்சு விட்ட மாதிரி இது பண்ணியிருப்பானுங்க கரெக்டாக. சரிங்க, இங்கே எனக்கு இங்கே ஹீட்டர் போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும் நினைக்கிறேன். அடுத்தது தான் எனக்கு ரொம்பவே வருத்தமான ஒரு நிகழ்வு என்னென்னா தாடி வந்து எடுக்கணும். ஐயையோ, அது ரொம்பவே மனசுக்கு வலிக்கிற மாதிரி ஒரு மூமெண்ட் தெரியுங்களா? ஓ, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கேன். வந்துருச்சுண்ணா, வந்துட்டானா வந்துட்டானா, Korean எட்டி பார்க்குறானா இப்போதானா. சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. நீ தாடி எடுத்துனா ஃபுல்லாக மாறிடுவேன். ஓகே பாருங்க, சுண்டப்பாளையத்தில் ஒரு Korean பாய் வர போகிறான்.
காட்டு குரங்கு மாதிரி இருக்க குரங்கு பையில.
பாட்டு உட்காந்துட்டோம். அதாவது ஃபைனல் டச்சாக ரொம்பவே முக்கியமான ஒரு வருத்தத்துக்குரிய பதிவே நம்ம தாடி வந்து எடுக்கணும். ரொம்ப நாளாக வளர்த்துனேன், அது கரும வளர மாட்டேங்குது அந்த அளவுக்கு. அந்த நார் நாராக தான் வளர்ந்துச்சு. சரி ஓகே, Korean சீரியஸ்க்காக தர்மம் பண்ணலான்ட்டு எடுக்க போகிறேன். உண்மையாகவே வருத்தம் தான்ப்பா. என்னதான் வெளியே சிரிப்பாக இருந்தாலும் தாடி எடுக்கிறப்ப வருத்தமாக தான் இருக்குது. என்ன க்ரீமுங்க ப்ரோ அது? க்ரீம் நல்லா வெள்ளையாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்குது. சாண்டா கிளாஸ் மாதிரி இருக்குண்ணா தாடிலாம் வந்து.
அவனை செருப்பாலே அடிப்பேன் சார்.
வந்துட்டேன். ஓகே ஃபேம், பாருங்க க்ளீன் சேவ்லாம் பண்ணி அப்படியே ஒரு 20% Korean மாதிரி இருக்கேன். இனி அவங்களோட ட்ரெஸ்ஸிங், கம்மல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வியர் பண்ணோம்னா I think Korean மாதிரி இருப்பேன்னு நம்புகிறேன். ஓகே பார்க்கலாம். இல்லை இது எப்படி இருந்தால் ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு, Korean மாதிரி இருக்குல்ல காட்டு குரங்கு மாதிரி இருக்கான்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.
காட்டு குரங்கு மாதிரி இருக்க குரங்கு பையில.
மேக்கப் போடாமே நான் காட்டு குரங்கு மாதிரி தான் இருப்பேன். ஓகே ஃபேம், வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த Korean பாய் விஷ்ணுஸ் லைஃபோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஹேர் ஸ்டைல் பிடிக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டட்ஸு, அந்த Korean பாயோட ஷூஸ், இந்த ட்ரெஸ் கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் வரும். டாட்டா.